இந்த பூமியில் பிறந்து நாம் அத்தனை மழை வெயிலுக்கெல்லாம் கஷ்டப்பட்டு வளர்ந்து வந்து நாம் சராசரி மனிதனாக இருக்கக்கூடாது. அதுவும் சௌடாம்பிகா கல்வி குழுமத்தின் மாணாக்கர்கள் கண்டிப்பாக இருக்கக்கூடாது என்பதை சொல்கிறேன். அதனால் நம்முடைய குழந்தைகள் வரலாறு படைப்பவர்களாக இருக்க வேண்டும். அன்பு மாணவர்களே, படிக்க படிக்க படிப்பு சுவையாகும், சுவையாகவே ஆசை தூண்டும். அதுதான் அதிசயத்தை. அதை தொடர்ந்து கடைபிடிப்பவர்கள் வாழ்க்கை வெற்றி அடைகிறார்கள். செல்லம்மாள் பள்ளி மாணாக்கர்கள் சுவைக்க தெரிந்தவர்கள் வெற்றியாளர்கள். அன்பு பெற்றோர்களே, கண்டிக்க வேண்டிய நேரத்தில் கண்டித்தும், தண்டிக்க வேண்டிய நேரத்தில் தண்டித்தும், கனிவு காட்ட வேண்டிய நேரத்தில் கனிவு காட்டியும் வழிநடத்துவர்களே சிறந்த பெற்றோர்கள். மற்றவர்கள் உங்களால் முடியும் என்று நம்புகிறாரோ இல்லையோ, என்னால் முடியும் என்று முதலில் நீங்கள் நம்ப வேண்டும். அப்படி நம்பினால் மட்டுமே நீங்கள்.